ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வேல்பாரி ஒளி புத்தகம் பகுதி ஐந்து மற்றும் ஆறு. இது ரெண்டுத்தையுமே இன்னைக்கு வந்து பார்த்துடலாம். ஏன்னா ஐந்தாம் பகுதி வந்து கொஞ்சம் சின்ன பகுதி தான், அதனால ஆறையும் சேர்த்து பார்த்துடலாம். இந்த காணொலியில நீங்க பார்க்குற இந்த சித்திரங்கள் மற்றும் இந்த கதை வந்து முழுக்க முழுக்க எழுத்தாளருக்கும் பதிவிட்ட பதிப்பகத்துக்கு மட்டுமே வந்து சொந்தமானது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு காணொலி மட்டுமே மற்றும் இது ஒரு ஒளி புத்தகம் மட்டுமே. இப்போ வாங்க பகுதி அஞ்சுக்குள்ளார போகலாம். பகுதி ஐந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் நம்ம வந்து படிச்சோம்னு பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி அவங்களோட திருமணம் வந்து முடிஞ்சது. அதே மாதிரி எவ்வி வந்து குலத்தலைவன் ஆயாச்சு. இப்போ அந்த தனைமயக்கி மூலிகை குடிச்சுதான் தனக்கு வந்து மயக்கம் வந்துச்சு அப்படின்ற விஷயத்த நீலன் வந்து கபிலர்கிட்ட வந்து சொல்லிடுறாரு இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா கபிலர் வந்து அந்த மூலிகை நீரை பத்தியுமே யோசிச்சுட்டு இருக்காரு. தனது நினைவில் இல்லாத ஒரு நாளை பற்றி கேள்விப்பட்ட கணத்திலிருந்து கபிலர் சற்றே அதிர்ந்து போயிருந்தார். நீலன் அவன் அருகில்தான் உட்கார்ந்திருந்தான். அவனிடம் பேச கபிலரின் மனம் விரும்பினாலும் அவரது எண்ணங்கள் முழுவதும் கைத்தவறி போன நினைவுக்குள் தான் இருந்தன. நீலன் எழுந்தான். ஊர் பழையன் உங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருந்தார். அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி சென்றான். ஊரின் மூத்த ஆணை பழையன் என்றும் பெண்ணை பழைச்சி என்றும் அழைப்பது வழக்கம். நினைவுகளில் மூழ்கியிருந்த கபிலர் தான் உட்கார்ந்திருக்கும் மரப்பலகையை விரல்களால் கீறிக்கொண்டிருந்தார். எவ்வளவு அகலமான பலகையாக இருக்கிறது, இது என்ன மரம் என்று அதை உற்று பார்த்தார். அவரால் கண்டறிய முடியவில்லை. அந்த பெண் சிறு மூங்கில் குடையில் நாவல் பழங்களை கொண்டு வந்து கொடுத்தால் அதை வாங்கி கொண்ட கபிலர் இது என்ன மரம் என்று கேட்டார். திரளி மரம் என்று சொன்னான். திரளி மரம் இவ்வளவு அகலமாக இருக்குமா? இது நடுப்பாகம்தான், அடிப்பாகம் இன்னும் அகலமானது. எங்களது குடிலில் இருக்கிறது, வந்து பார்க்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழையர் அவர் வந்து கேட்கிறாரு. கபிலர் பதிலேதும் சொல்லவில்லை. திரளி மரம் பற்றிய பழம்பாடல் ஒன்று நினைவுக்கு வந்தது. தன் மனைவியுடன் இருந்தாலும் அழகியை நேசிக்க எந்த ஆணும் தவறுவதில்லை. அதே போல சேர சோழ பாண்டிய வேந்தர்கள் மூவரும் தங்களுக்குள் என தனித்த மரங்களை அரசு சின்னங்களாக கொண்டிருந்தாலும் மூவருக்கும் பிடித்த மரமாக திரளி மரமே இருக்கிறது என்று சொல்கிறது அந்த பாடல். அதற்கு காரணம் யவன வணிகத்தின் திறவுகோலாக திரளி இருப்பதுதான். திறவுகோல் அப்படின்னா சாவி, இது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யவன நாட்டோடு வணிக தொடர்பு உருவாகி பல தலைமுறைகள் உருண்டோடி விட்டன. இன்று அது உச்சத்தில் இருக்கிறது. அந்த வணிகத்தில் பெருஞ்செல்வமாக யவனர்கள் கருதுவது மிளகைத்தான். கருத்து சிறுத்த அந்த தானியத்துக்காக யவனர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கின்றனர். தமிழ் மாநிலத்தில் துறைமுகங்களை நோக்கி யவன கப்பல்களை இழுத்து வருவது மிளகுதான். மிளகு பாருங்க, அந்த காலத்துல இருந்தே எவ்வளவு ஒரு முக்கியமான பொருளா இருந்திருக்கு. இந்த மிளகு வணிகத்துக்காக தான் ஆங்கிலேயர்களும் நம்ம இந்திய நாட்டுக்குள்ளார வந்தாங்க இல்லையா? அதே தான் இங்கே வந்து சொல்றாங்க. பெரும் மதில் போல் கடலில் மிதந்து கொண்டிருக்கும் யவன கப்பல்களில் மிளகை ஏற்ற கரையிலிருந்து ஒற்றை அடிமரத்திலான தோணியை எடுத்து செல்வார்கள். அந்த தோணி திரளி மரத்தால் ஆனது. துறைமுகங்களில் நிற்கும் திரளி மரத்தோணிகளை மிளகு வணிகத்தின் குறியீடாக மாறின. அதாவது திரளி மரத்திலான மரத்தோணிகளை தான் வந்து அந்த மிளகு வணிகத்தோட சின்னமாகவே அவங்க வந்து வச்சிருக்காங்க. குறியீடு அந்த காலத்துல குறியீடு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த குறியீடு அந்த டிராயிங்கை வச்சே வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. அதே மாதிரி இந்த திரளி மர தோணிகள் தான் வந்து வச்சிருக்காங்க. வணிகர்கள் கடலில் மிதக்கும் கப்பல்களை எண்ணுவதை விட கரையில் மிதக்கும் திரளி மர தோணிகளை எண்ணியே செல்வ செழிப்பை மதிப்பிடுகின்றனர். பெரும்பானையில் இருக்கும் உணவை அள்ளி போடும் அகப்பையை கொண்டு அளவிடுவதை போல.
யவன வணிகர்களுக்கு இப்போது எல்லா கணக்குகளும் மிக தெளிவு. நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சிறந்து விளங்கும் இந்த வணிகத்தை அவர்கள் துல்லியமாக கணக்கலைகளின் மூலமே அளவிட்டனர். தேர்ந்த மாலுமிகளால் செலுத்தப்படும் கப்பல்கள் எத்தனை நாட்களுக்கு இங்கு வந்து அடையும் என்பதை கணித்துள்ளனர். திரளியை ட்ரோசி என்றே அவர்கள் உச்சரித்தனர். பெரியாறு, காவிரி, வைகை என மூன்று ஆறுகளின் கழிமுகத்தில் இருந்த மூவேந்தர்களின் துறைமுகங்களில் எத்தனை ட்ரோசிகள் நிற்கின்றன என்ற கணக்குகள் நைல் நதிக்கரை நகரத்தில் எழுதி பாதுகாக்கப்பட்டுள்ளன. நீலக்கடலுக்கு அப்பால் விரிந்து கிடக்கும் நாடுகளை வணிகமே இணைத்தது. அதுவே வரலாற்றை உந்தி தள்ளியது. யவனர்கள் தங்களுக்கு தேவையான முத்தும் மிளகும் நவரத்தினங்களும் செழித்து கிடக்கும் பூமியான தமிழ் நிலத்தை கண்டனர். தமிழ்நாட்டை தான் தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அழகின் பித்தர்கள் கூடி வாழும் செல்வ வளமிக்க நாடாக யவன தேசத்தை தமிழ் வணிகர்கள் அறிந்து வருகின்றனர். இரு நாட்டு வணிகர்களும் அரசியல் சதுரங்கத்தில் முன்பின் காய்கள் நகர்த்துவதற்கு காரணமாக இருந்தனர். வணிகமே வரலாற்றின் போக்கை தீர்மானிக்கிறது. இந்த கருத்தோடு தொடக்க காலத்தில் கபிலருக்கு உடன்பாடில்லை. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக தனது கண்முன்னால் நடக்கும் அரசியல் சூழ்ச்சிகளை அறிந்த பிறகு அவர் தனது கருத்தை மாற்றிக்கொண்டார். கடல் கடந்து நடக்கும் இந்த பெரும் வணிகம்தான் பேரரசுகளை விடாமல் இயக்குகிறது. அறுபது வயதை கடந்துவிட்ட குலசேகர பாண்டியனுக்கு தேரலை ஊற்றிக் கொடுக்க ஒரு கிளாசரினா தேவைப்படுகிறாள். கடற்பயணத்தின் தொலைவும் கப்பல்களில் ஏற்றப்படும் பொருள்களும் பெருக்கெடுக்கும் லாபமும் கணக்குகளால் கண்டறியப்பட்டபடி இருக்க வணிகமும் கணிதமும் பேரரசுகளின் இரு கண்களாகின்றன. மழை கொட்டி முடித்த ஒரு நண்பகல் நேரத்தில் கொற்றை துருகையில் நின்ற கபிலர் கொந்தளிக்கும் கடல் அலையை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அவரை கடந்து போன யவன வணிகர்கள் ட்ரோசியை பற்றி பேசியபடி சென்றனர். திரளியை யவனர்கள் இப்படித்தான் உச்சரிக்கின்றனர் என்பதை கபிலர் அன்றுதான் கேட்டறிந்தார். பெரும் வணிகத்தின் திறவுகோலாக இருக்கும் திரளி இங்கு படுத்துறங்கும் பலகையாக கிடக்கிறது. அதுவும் இவ்வளவு அகலமான திரளி மரம் செல்வத்தின் பெரும் குறியீடல்லவா? எண்ணங்கள் எங்கெங்கோ ஓடியபடி இருக்க விரல் நகத்தால் திரளி மரத்தின் மீது அழுத்தி கோடு போட முயன்று கொண்டிருந்தார் கபிலர். அப்போது நீலன் ஊர் பழையனை அழைத்து வந்தான். அவரது உயரமே கபிலரை வியப்பில் ஆழ்த்தியது. சுருங்கி மடிந்திருக்கும் தோள்தான் முதுமையை சொன்னது. மற்றபடி நெடும் உயரம் கொண்ட அந்த மனிதரின் கையெலும்புகள் உருட்டுக்கட்டைகளைப் போல இருந்தன. அடர்த்தியற்ற நரைமுடியை பின்னால் முடிச்சிட்டிருந்தார். அவரது உடல் முழுவதும் தழும்புகள் திட்டு திட்டாக இருந்தன. எத்தனை ஈட்டிகளுக்கும் அம்பு முனைகளுக்கும் தப்பி பிழைக்க உடல் இது. இவ்வளவு முதிர்ந்த ஆண்களை பார்ப்பதே இப்போதெல்லாம் அரிதாகிவிட்டது. பழையன் வந்து திரளி மரப்பலகையில் கபிலருக்கு பக்கத்தில் அமர்ந்தார். நீலன் நின்று கொண்டிருந்தான். தசைப்பிடிப்பு இன்று சரியாகிவிடும், நாளை நீங்கள் நடக்கலாம் என்றான் பழையன். கபிலருக்கு அப்போதுதான் தசைப்பிடிப்பு நினைவுக்கே வந்தது. நீலன் என்னை பாதுகாப்பாக அழைத்து வந்துவிட்டான் என்றார் கபிலர். சிறுவன் இன்னும் பக்குவம் போதாது, நாகக்கிடங்கின் ஆபத்தை அவன் உணரவில்லை என்றார் பழையன். ஆற்றை சுற்றி வந்து சேருவது முடியாது என்பதால் அப்படி செய்ததாக சொன்னார் கபிலர். சுற்றி வந்து சேர முடியாமல் போகலாம், ஆனால் உயிரோடு வந்து சேர வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு பழையன் வந்து கேக்குறாங்க. கபிலன் நீலனை பார்த்தார். இளைஞர்களின் துணிவை பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அதற்காக இளைஞர்கள் கவலை கொள்வதும் இல்லை. நீலன் கவலைப்படாமல் தான் நின்று கொண்டிருந்தான். ஆனால் பழையனின் வார்த்தைகளுக்கு முன்பணிவு கொண்டு நின்றான். நாவற்பழம் பழையனுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே அந்த வசவு வேகமாக முடிவுக்கு வருமென அவனுக்கு தெரியும். ஏன் பழத்தை எடுக்காமல் இருக்கிறீர்கள், எடுத்து உண்ணுங்கள் என்று கபிலருக்கு அருகில் கூடையை நகர்த்தினார் பழையன். கூடையில் இருப்பது காட்டில் பல்வேறு நாவல் மரங்களில் இருந்து பறித்த பழங்கள்.
ஒவ்வொரு நாவற்பழத்திற்கும் ஒவ்வொரு வகையான சுவையுண்டு. எந்த நாவற்பழத்தை முதலில் எடுத்து உண்ண வேண்டும் என்பதிலிருந்து தொடங்குகிறது காடு பற்றிய அறிவு. புதிதாக எவராது வந்திருந்தால் அவர்களுக்கு கூடை நிறைய ப- நாவற்பழங்களை தருவது விருந்தோம்பல் மட்டுமல்ல, காடு பற்றிய அவர்களை அறிதலை அளத்தலும் தான். இதை ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு நாவல் பழத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சுவை இருக்கும். அந்த அவங்க வந்து அந்த பழத்தை தேர்ந்தெடுக்கிறத வச்சு அவங்கள பத்தியும் அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம், இந்த காட்டை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. எடுத்து உண்ணுங்கள் என்று பழையன் கூடையை கபிலரிடம் தள்ளிய போது கபிலர் முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டார். அதிலிருந்தே தெரிந்துவிட்டது காடு பற்றி அவருக்கு எதுவுமே தெரியாது என்று. காடற்ற மனிதனை காட்டுக்குள் அழைத்து வந்திருக்கிறாய் என்று நீலனை முறைப்பதை போல் இருந்தது பழையனின் பார்வை. என்னப்பா காடை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு ஆளை வந்து நீங்க கூட்டிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா பார்த்து முறைக்கிறாரு. இதெல்லாம் உனக்கு தேவையா நீலன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனி நாம் விளையாட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தார் பழையன். சரி இவருக்கு ஒண்ணுமே தெரியலையே, இதை வச்சு நம்ம ஒரு ஆட்டம் காட்டுவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. நீலனின் கண்கள் அவர் தேர்ந்தெடுக்க போகும் மரத்தின் மீது இருந்தது. அவர் உட்கார்ந்த கணத்தில் தனக்கான பழத்தை தேர்வு செய்திருப்பார் என நீலனுக்கு தெரியும். ஆனாலும் அவர் அன்றைய விளையாட்டை எதிலிருந்து தொடங்கப் போகிறார் என்பதை அறிய ஆவலோடு இருந்தான். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் பழையன் முதற் பழத்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டார். நீலனார் அவர் எந்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார் என்பதை கூட கவனிக்க முடியவில்லை. எந்த பழத்தை வாயில போட்டாங்கன்னு கூட பார்க்க முடியாதபடி டக்குன்னு அந்த பழத்தை எடுத்து வாயில போட்டுறாங்க பழையன். இதுல இருந்து பாத்தீங்கன்னா அவருடைய முதிர்ச்சி, அவருடைய புத்திசாலித்தனம் தெரியுது. கபிலரின் கண்களும் பழையனின் விரல்களில் மீதுதான் இருந்தன. மடிப்புகள் அலையலையாக இறுங்கி கருமை ஏறி இருக்கும் விரல்கள், நகம் பிளவுண்டு உலர்ந்திருந்தது. தோளின் வழியே கனிந்து வழிந்து கொண்டிருந்தது முதுமை. கபிலர் கேட்டார், உங்களின் வயது என்ன பெரியவரே? மென்ற நாவல் பழக்கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பியபடி பழையன் சொன்னார், தொன்னூற்றி ஏழு. கபிலர் வியப்போடு அவரை பார்த்தார். நீலனின் கண்கள் அதைவிட கவனமாக அவரது விரல்களை பார்த்து கொண்டிருந்தன. அவர் பதில் சொல்வதற்குள் அடுத்த பழத்தை எடுத்து வாயில் போட்டார். இப்போது அவன் கண்டுபிடித்தான். இந்த தடவை வந்து நீலன் வந்து புடிச்சிட்டாங்க எந்த பழத்தை போட்டிருக்கார் வாயில அப்படின்ட்டு. அவர் கையில் எடுத்தது நரிநாவல். நரி நாவல் பழத்தை தான் அவர் வந்து சாப்பிட்டிருக்காரு. இது துவர்ப்பை உச்சத்திற்கு கொண்டு போகும். அப்படியானால் இதற்கு முன்னால் அவர் எடுத்து வாயில் போட்டது வெண்ணாவலாகத்தான் இருக்கும். அதற்குத்தான் புளிப்பு அதிகம். மொத்த வாயையும் உச்சு கொட்ட வைத்து விழுங்கும் எச்சிலின் வழியே பேராவலை அது தூண்டும். அதற்கு அடுத்து நரிநாவலை எடுத்து தின்றால் தூக்கலாக துவர்ப்பு முற்றிலும் வேறு ஒரு சுவையை கொடுக்கும். சுவையை வந்து எப்படியெல்லாம் வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க பாருங்க. ஆனால் இதில் முக்கியமானது அடுத்து எடுக்கப் போவதில் தான் இருக்கிறது. பழையன் எந்த பழத்தை எடுத்து சுவையின் பாதையை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறார் என்பதை அறிய ஆர்வத்தோடு இருந்தான் நீலன். கபிலர் விடுபடாத வியப்பின் வழியே கேட்டார், எப்படி இவ்வளவு துல்லியமாக வயதை சொல்கிறீர்கள்? நரி நாவலின் சதையை விட அதன் கொட்டையை அசை போட்டு மெல்லுவதில் தான் சுவை இருக்கிறது. அதன் மேல் தோல் கழற கழற சுவை உச்சத்துக்கே செல்லும். தப்பி தவறி சற்றே அழுத்தி கடித்து கொட்டையை உடைத்து விட்டால் அவ்வளவுதான். உள்ளே இருக்கும் பச்சை நிற பருப்பின் கசப்பு இருக்கிறதே, அது நாக்கையே கழற்றி போட்டாலும் போகாது.
குறைந்தது மூன்று மாதங்களுக்காவது காரி காரி துப்பிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். எனவே நரிநாவலை தின்னும் போது மிக கவனமாக தின்ன வேண்டும். தந்திரத்தோடு அதன் கொட்டையின் மேல் பகுதியை கடித்து சுவைக்க வேண்டும். பழையன் வாயில் நரிநாவலை ஒதுக்கி வைத்திருக்கும் போது கபிலர் இப்படி ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். எப்படி பதில் சொல்லுகிறார் பார்ப்போம் என்ற ஆவலோடு இருந்தான் நீலன். எத்தனை கேள்விகளை பார்த்தவர் பழையன். அவருக்கு தெரியாதா நரிநாவலை என்ன செய்ய வேண்டும் என்று? தாடையின் ஒரு பக்கவாட்டிலிருந்து மறுபக்கவாட்டிற்கு நரிநாவலை பக்குவமாக அணைத்து ஓடவிட்டு கொண்டிருந்தார். துவர்ப்பின் சாறு உள்நாக்கில் இறங்கிக் கொண்டிருந்தது. கண்களாலேயே கபிலரை பொறுத்திருக்க சொன்னார். என்னென்ன வித்தைகளை காட்டுகிறான் கிழவன் என வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தான் நீலன். நன்றாக மென்ற கொட்டையை இடது உள்ளங்கையில் துப்பிவிட்டு கபிலரை பார்த்து என்ன கேட்டீர்கள் என்றான் பழையன். வயது தொன்னூற்றி ஏழு எப்படி துல்லியமாக சொல்கிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார் கபிலர். பழையனின் கைவிரல்கள் கூடையில் இருக்கும் பழங்களை கிளறி மூன்று பழங்களை எடுத்தன. நீலன் அவர் எதை எடுத்திருக்கிறார் என்று உற்று பார்த்தான். உள்ளங்கை சற்றே மூடியிருந்ததால் சரியாக தெரியவில்லை. பழையன் கபிலரை பார்த்து, மேல்மலையில் இருக்கும் குறிஞ்சி செடியில் இரண்டாவது கணுவில் பூ பூத்திருக்கும் போது நான் பிறந்ததாக என் தாய் சொன்னாள். கடந்த ஆண்டு அந்த செடியில் பத்தாவது கணுவில் பூ பூத்திருந்தது. எப்படி அவர் கணக்கு போட்டிருக்காரு அப்படின்றத வந்து சொல்றாரு. சொல்லி முடித்ததும் தனது கையில் உள்ள பழங்களை வாயில் போட்டார். அப்போதுதான் நீலன் கவனித்தான், இரண்டு நீர் நாவலும் ஒரு கொடி நாவலும் அதில் இருந்தன. துவர்ப்பேறிய வெற்றிலையில் சுண்ணமும் தெக்கம் பாக்கையும் சேர்ப்பதை போலத்தான் இருந்தது அது. இந்த சேர்மானம் தரும் சுவையை அளவில்லை. துவர்ப்பை அதன் முனையில் தட்டிவிட்டு வேறொன்றாக்கும். கனிகளின் சுவையை நாம் எந்த வழியில் எந்த சேர்மானத்தோடு அழைத்துச் செல்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு வழிக்கும் ஒவ்வொரு விதமான வாசமும் வண்ணமும் உண்டு. பழையன் துவர்ப்புக்கு அடுத்து சிறுநாவலை எடுத்து இளங்காரத்தோடு முடிப்பார் என்றுதான் நீலன் நினைத்தான். ஆனால் அவரோ சட்டென்று வேறு ஒரு சுவைக்கு தவ்வி குதித்து விட்டார். அதுவரை நீலன் ஏறி இருந்த அவரது நாக்கு செவல் நிறத்துக்கு மாறத் தொடங்கி இருந்தது. நீலன் அதிர்ந்து போய்தான் நின்றான். பழையன் தனது நாக்கால் மேல் உதட்டை தடவியபடி பேசியதற்கு காரணம் இருக்கத்தான் செய்தது. நெல்லிக்கனிக்கு அடுத்து குடிக்கும் மிடல் மிடறு நீர் நெல்லியில் அறியப்படையாத சுவையை நாக்குக்கு தந்து முடிப்பதை போல்தான் இதுவும். நாவற்பழத்தின் அடற்கரு நீளத்துக்குள் இருப்பது ஒரு சுவை அல்ல, சுவைகளின் பேருலகம். கணக்கிலா கனிகள் தொடங்கும் மரத்தில் தனக்கென கனியை தேர்வு செய்யும் பறவையைப் போலதான் பழையனும். நீலன் வியந்து நிற்பதை தவிர வேறு வழி இல்லை. கபிலருக்கு ஏற்பட்டது ஆச்சரியம் அல்ல, அதிர்ச்சி. அவன் மனதுக்குள் பழையன் சொன்ன கணக்கு சரிதானா என்பதை தான் எண்ணிக்கொண்டிருந்தார். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் குறிஞ்சிப்பூ, இரண்டாவது கணுவுக்கும் பத்தாவது கணுக்கும் இடையில் கணுக்களுக்குள் எண்ணிக்கை, முன்னும் பின்னும் மீதி இருக்கும் ஆண்டுகள் என எல்லாவற்றையும் மனதுக்குள் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார். தொன்னூற்றி ஏழு என்ற பழையன் சொன்ன கணக்கு மிக சரியானது என்று அறிந்தபோது கபிலன் ஏறக்குறைய உறைந்தே போனார். கணிதம் கடலிலும் கப்பலிலும் மட்டுமல்ல, காட்டிலும் கணுக்களிலும் இருக்கிறது என்பதை ஒற்றை செய்தியில் விளங்க வைத்தான் பழையன். ஆனால் கபிலரால் விளங்கிக் கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் அங்கு நடந்து கொண்டிருந்தன. தான் எடுக்கப் போகும் நாவற்பழத்தை கொண்டு தனது காட்டறிவு கணிக்கப்படும் என்பது அவரால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒன்று. எடுத்த உடனேயே பூநாவலை எடுக்கும் ஒருவரை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது?
இரவு கஞ்சி குடிக்கும் முன் இவருக்கு தும்புச்சி சாறு கொடுங்கப்பா என்று சொல்லிவிட்டு போனார் பழையன். அது என்ன சாறு, எனக்குத்தான் கால்வலி சரியாகி விட்டதே, பிறகு ஏன் தர வேண்டும் என்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் கபிலர். நீலன் சொன்னான், நீங்கள் காட்டுக்கு புதியவர் அல்லவா, அதனால்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீலன் சொல்றாரு. நானா காட்டுக்கு புதியவன்? நான் காட்டை நன்கு அறிவேன். அந்த துணிவில் தான் நான் பாரியை பார்க்க தன்னந்தனியாக மலையேறத் தொடங்கினேன் என்றான். மனித வழித்தடங்களின் வழியாக நீங்கள் காட்டை அறிந்திருப்பீர்கள். இது மனித வாசனை படாத காடு. ஒளிவிழாத காட்டுக்குள் நுழைந்து செல்ல வேண்டும். பல வகையான பூச்சிகள் இருக்கின்றன. அவை கடித்த பிறகுதான் உங்களால் உணரவே முடியும். அதன் பின்னரும் உணர முடியாத பூச்சிகள் தான் இந்த காட்டில் அதிகம். எனவே இதை குடித்தால் மட்டுமே நல்ல உடல்நிலையோடு மலைக்கு மேல் செல்ல முடியும். தற்காப்புக்கு மிக தேவை. நீலன் சொல்லிவிட்டு போன சிறிது நேரத்தில் அந்த பெண் சிறு குவளையில் சாறு கொண்டு வந்தாள். அதை குடிக்கும் போதுதான் கபிலருக்கு தோன்றியது மூவேந்தர்களாலும் பாரியை நெருங்க முடியாது என்று பாணர்கள் மீண்டும் மீண்டும் பாடுவதன் பொருள். ஏன் பாரியை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நெருங்க முடியாதுன்னு சொல்றாங்கன்ற விஷயம் இந்த காட்டு மனிதர்கள் வந்து இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களோட இந்த சின்ன சின்ன உரையாடல், அவங்க யூஸ் பண்ற திங்ஸ், அவங்க குடிக்கிற பழசாறு, அந்த நாவல் பழத்தை வச்சு அவங்க சொல்றது, வயசை கணக்கெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கபிலருக்கு வந்து ஆச்சரியமாவே இருந்துட்டு இருக்கு. இதோட வந்து பாத்தீங்கன்னா பகுதி ஐந்து முடிவுற்றது. அடுத்தது நம்ம பார்க்க போறது பகுதி ஆறு. குடிலின் தாழ்வாரம் முழுக்க விளக்கின் வெளிச்சம் படர்ந்திருந்தது. பெருங்கலயத்தில் கஞ்சியில் இலையில் சுருட்டப்பட்ட துவையலும் கொண்டு வந்து கொடுத்தாள் அந்த பெண். துவையலை தொட்டு வழிப்பதற்கு ஏற்ப சுருட்டப்பட்ட இலையை விரித்து வைத்து கலயத்தை வாங்கி குடிக்கத் தொடங்கினார் கபிலர். கஞ்சி தொண்டைக்குள் இறங்கும் போதே குளிர்ச்சி உடல் எங்கும் பரவியது. புளிப்பேறிய அருஞ்சுவையாக இருந்தது. சுவைத்து சிறிது சிறிதாக கொடுக்க வேண்டும் என்றுதான் எண்ணினார் கபிலர். ஆட்காட்டி விரலால் துவையலை எடுத்து நடுநாக்கில் வைத்து விரலை எடுப்பதற்குள் அதன் காரம் உச்சந்தலைக்கு போய் முட்டியது. கண்கள் பிதுங்கின. விழுங்கிய துவையல் தொண்டையில் நின்றது. விழுங்குவதா துப்புவதா என யோசிக்கும் முன் காரம் சுழன்று பரவி கொண்டிருந்தது. கன நேரத்திற்குள் முழு கலயத்தையும் வாய்க்குள் கொட்டி முடித்தார். மூச்சு வாங்கியது. நாக்கு காற்றை துளாவியது. சற்றே ஆசுவாசப்பட்டார். கண்கலங்கிய கபிலரை பார்த்து வாய்ப்பொத்தி சிரித்தாள் அவள். தலையை உலுப்பி காரத்தை கீழிறக்கினார் கபிலர். மறுகலயத்தை கொடுத்தாள். அணில்வால் தினை கொண்டு காய்ச்சப்பட்ட கஞ்சி, புளிப்பிரண்டையை வால்மிளகோடு பிசைந்து செய்யப்பட்ட துவையல் என்றாள். கபிலருக்கு இப்போதுதான் நிதானம் வந்தது. வால்மிளகு இவ்வளவு காரமாகவா இருக்கும் என்று கேட்டார். காரத்துக்கு காரணம் துவையல் சுருட்டப்பட்ட மகர வாழையின் கொழுந்து இலைதான். முதல் நாள் இரவே அதில் சுருட்டி வைத்து விடுவோம். நாள் செல்ல செல்ல காரம் கட்டி நிற்கும். இதுவே மூன்றாம் நாளாக இருந்திருந்தால் என்று சொல்லி மீண்டும் வாய் பொத்தி சிரித்தாள். கபிலர் சற்றே நிதானமாக மறுகலயத்தை வாங்கி கொடுத்தார். கண்களின் ஓரம் நீர் வழிந்தது. அவள் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக இடது பக்கமாக தலையை திருப்பிக் கொண்டார். துவையலை கண்கள் பார்த்தன. ஆனால் விரல்கள் கிட்டே நெருங்கவே இல்லை. எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் இலுப்பை எண்ணெய் வாசனை அவருக்கு பிடிபட்டது. ஆனால் அந்த விளக்கின் வடிவம்தான் புதுமையாக இருந்தது. இது எதனால் செய்யப்பட்ட விளக்கு என சிந்தித்த போது பழக்கத்தில் துவையலை விரல் வழித்து எடுத்துவிட்டது. உடனே அவருக்கு பொறி தட்டியது. சட்டென்று தலையை திருப்பி அவளை பார்த்தார்.
அவளோ வெடித்து சிரிக்க தயாராக இருந்தாள். துவையலை எடுத்த விரலை அவளுக்கு நேரே நீட்டி, காரமலை என்று இந்த மலைக்கு இதனால் தான் பெயர் வந்ததா என்று கேட்டார். எனக்கு தெரியாது என்றாள் அவள். ஒரு வழியாக சமாளித்து விட்டோம் என்று மனதுக்குள் நினைத்தபடி விரலை இலையின் ஓரத்தில் தேய்த்துவிட்டு மீதி கஞ்சியை குடித்து முடித்தார் கபிலர். கலயத்தை அவரிடம் வாங்கும் போது அவள் முகத்தில் இருந்த சிரிப்பு அடங்கவே இல்லை. நான் உன்னிடம் விளக்கம் கேட்கத்தான் இரண்டாம் முறை துவையலை எடுத்தேன் என்றார் கபிலர். நான் அதற்காக சிரிக்கவில்லை என்றாள் அவள். பின்னர் எதற்கு சிரிக்கிறாய் என்று கபிலர் கேட்கிறார். மாலையில் நான் நாவற்பழங்கள் கொண்டு வந்து கொடுத்த போது நீங்கள் முதலில் பூனாவலை எடுத்து தின்றீர்களாமே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து கேட்கிறாங்க. கபிலருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தான் எடுத்து தின்ற நாவலுக்கு அதுதான் பெயரா என்றும் அவருக்கு தெரியவில்லை. மெல்ல தலையை ஆட்டி ஆம் என்றார். அவள் வாய்விட்டு சிரித்தபடி இலையோடு சிரித்த துவையலை மடித்து எடுத்துவிட்டு சொன்னாள், உதிரப்போக்கு நிற்காத பெண்கள் தான் பூனாவலை தின்ன வேண்டும். பழையனும் நீலனும் மீண்டும் குடிலுக்குள் நுழைய அவள் சிரித்தபடி வெளியேறினாள். என்ன சொல்லி சிரித்துக் கொண்டு போகிறாள் என்று கேட்டார் பழையன். கபிலரோ எதை சொல்ல என்ற திகைப்பும் வியப்பும் மிரட்சியும் கலந்தவராக இருந்தார். இவளிடம் பேச்சு கொடுத்தால் மீள முடியாது, என்னையே ஏய்த்து விடுவாள். விருந்தினர் என்பதால் உங்களிடம் சற்று பக்குவமாக நடந்து கொண்டாள் என்கிறார் பழையன். ஆம் என்ற அவள் பக்குவத்தை ஆமோதிப்பதை தவிர அவருக்கு வழி ஏதும் இருக்கவில்லை. காட்டின் இருளுக்குள் இருந்த குளிர்காற்று அவ்வப்போது வீசியது. விளக்கு நிலை கொள்ளாமல் ஆடிக்கொண்டே இருந்தது. மகரவாளையிலிருந்து பேச்சை தொடங்கிய கபிலர் நெடுநேரம் பழையனோடு பேசிக் கொண்டிருந்தார். நீலன் அங்கும் இங்குமாக போய் வந்தபடி இருந்தான். பகலில் வேட்டைக்கு போயிருந்த நாய்கள் குடில் திரும்பியிருந்தன. குரைப்பொலி விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தது. தனது கண்முன்னால் நடந்து போன ஒரு நாயின் உயரத்தை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்த கபிலரிடம் பழையன் கேட்டார், பாரியை பார்த்துவிட்டு எப்போது திரும்ப போகிறீர்கள் என்று. மழைக்காலம் தொடங்குவதற்குள் கீழிறங்க வேண்டும், எனவே ஒரு மாதம் தான் எனது திட்டம் என்று கபிலர் சொல்றாங்க. அப்படியானால் நீங்கள் கொற்றவை கூத்தை பார்க்கத்தான் வந்திருக்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு பழையன் கேட்கிறாரு. இல்லையே, அப்படி ஒரு கூத்தை பற்றி நான் கேள்விப்பட்டது கூட இல்லையே என்கிறார் கபிலர். நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் கூத்து இது. பரம்பு நாட்டின் உக்ரம் ஏறிய விழா. நாடே திரண்டிருக்கும். பழமையான பாணர் கூட்டம் எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த விழாவில் வந்து பங்கெடுக்கும். நீங்கள் அதை கேள்விப்பட்டு இரு வந்திருப்பதாகத்தான் நான் நினைத்தேன் என்றான் பழையன். மறுநாள் அதிகாலையில் கபிலரை அழைத்துக் கொண்டு பழையன், நீலன் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோர் ஆதிமலைக்கு புறப்பட்டனர். முந்தா நாள் ஊரே புறப்பட்டு போய்விட்டது, உங்களை அழைத்துச் செல்லத்தான் நாங்கள் இருந்தோம் என்று சொல்லிக்கொண்டே பழையன் முன் முன் நடந்து சென்றார். இரண்டு பகல் ஓரிரவு நீடிக்கும் பயணம் அது. பயணம் முழுவதும் கபிலர் கொற்றவை கூத்து பற்றி தான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே வந்தார். மற்றவர்கள் கபிலருக்காக வேகம் குறைத்தே நடந்தனர். ஆனாலும் கபிலரால் ஈடு கொடுத்து நடக்க முடியவில்லை. நீலன் அவருக்கு அவ்வப்போது உதவிகள் செய்தான். பாதை சில இடங்களில் மிக கடினமாக இருந்தது. சிறு பிசகு ஏற்பட்டாலும் பெரும் பள்ளத்தில் விழும் அபாயம் இருந்தது. விலங்குகளின் தடயங்களை பார்த்தபடி பல இடங்களை கடந்தனர். யானை கூட்டங்கள் கடந்து செல்லட்டும் என்று சில இடங்களில் பொறுத்திருந்தனர். கிழங்குகளை தின்றுவிட்டு சிறுத்தோடும் சுனை நீர் அருந்தினர். பின் கோடை காலமாதலால் செடி கொடிகள் சற்றே துவண்டு போய் கிடந்தன. ஆனாலும் தொலைவு செல்ல செல்ல காட்டின் உள் அடர்த்தி அதிகமானபடியே இருந்தது. எல்லா மரங்களும் கொடிகளைப் போல ஒன்றை ஒன்று பின்னி கிடந்தன. நீலனின் வயதையொத்த மூன்று இளைஞர்கள் உடன் வந்து கொண்டிருந்தார்கள். நீண்டு திரும்பும் பாறையை கைப்பிடித்து கடக்கும் போது சற்றே கீழ்ப்பக்கம் குனிந்து பார்த்தார் கபிலர். அந்த காட்சியின் அற்புதம் பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியது. அது காரமலையின் உச்சி பகுதி. பெரும் மலை சரிவு காலுக்கு கீழே படர்ந்து கிடந்தது.
ஒளியின் தகதகப்பில் இலைகள் சூடேற காடே தீப நாக்கில் சீழ்யக்கை அடிப்பதைப் போல இருந்தது. நின்ற இடம் விட்டு கபிலரின் கால் நகரவில்லை. காட்டின் பேரழகுக்கு ஈடில்லை என்றார் கபிலர். சரி வாருங்கள் என்று பக்குவமாய் அவரை கைப்பிடித்து அழைத்தபடி நீலன் சொன்னான், புலியின் மீசை மயிரின் மீது உட்கார்ந்திருக்கும் சிறு தும்பி போலத்தான் நாம். நீலன் பேச்சை முடிப்பதற்குள் முன்னால் நடந்து கொண்டிருந்த இளைஞன் சொன்னான், பாதையில் மட்டும் கவனம் கொள்ளுங்கள், பார்வையை ஓடவிடாதீர்கள் என்று. அப்படி இருக்கத்தான் விரும்புகிறேன். ஆனால் இந்த அழகில் கரையவில்லை என்றால் நான் கவிஞனா என்று தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார் கபிலர். உச்சியில் இருந்த குறுகலான பாறையை கடந்ததும் காரமலையின் பின்புற இறக்கத்தில் இறங்கத் தொடங்கினார். கபிலர் கேட்டார், பரம்பு நாட்டின் தலைநகரான எவ்வியூருக்கு செல்லும் எல்லா பாதைகளும் இதுபோல ஒன்றை அடி பாதைகளாகத்தான் அல்லது வண்டிகள் செல்லும் சாலைகளாக இருக்கின்றனவா? பரம்பு நாடு நானூறுக்கும் மேற்பட்ட ஊர்களை கொண்டது. எல்லா ஊர்களிலிருந்தும் இது போன்ற பாதைகள் உண்டு. இவை தவிர எட்டு திசை எல்லைகளுக்கும் குதிரைகள் போய் திரும்பும் பாதைகள் உண்டு. அதை காவல் வீரர்கள் மட்டுமே அறிவர் என்று சொல்லிவிட்டு அவன் நீலனை பார்த்தபடி கபிலர் கவனித்தார். அவன் பேச்சை தொடர்ந்தான். வண்டி சாலை ஒன்று உண்டு. வடதிசையில் இருக்கும் ஏழுவனாற்றின் கரை வழியாக அது காரமலைக்கு ஏறுகிறது. ஆனால் மலையின் பாதி தொலைவில் இருக்கும் பள்ளத்தூர் வரைதான் அந்த சாலை இருக்கும். அதன் பிறகு இது போன்ற ஒற்றையடி பாதைதான். கடற்கரையிலிருந்து உப்பு கொண்டு வரும் உமணரின் வண்டிகள் பள்ளத்தூர் வரை வரும். அங்கு வந்து உப்பை கொடுத்துவிட்டு மலை பொருட்களை வாங்கி கொண்டு உமணர் திரும்பி விடுவர். உப்பு விற்கிறவங்களை வந்து உமணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கிருந்து பரம்பு நாட்டில் இருக்கும் எல்லா ஊர்களுக்குமான உப்பை பள்ளத்தூரை சேர்ந்தவர்கள் பிரித்து கொடுத்து விடுவர். நீலன் குறுக்கிட்டு சொன்னான், வெளியிலிருந்து பரம்பு நாட்டிற்குள் வரும் ஒரே பொருள் உப்பு மட்டும்தான். பேசியபடி நடந்து கொண்டிருக்கும் போது மரங்களின் மீது பறவைகள் படபடத்து கலைவது போல் இருந்தது. ஆலவரத்தை கேட்டு அவை கலைகின்றன என நினைத்தார்கள். அடுத்த சில அடிகள் எடுத்து வைப்பதற்குள் பறவைகள் கத்தத் தொடங்கின. ஒன்று இரண்டு பறவைகளின் சத்தம்தான் முதலில் கேட்டது. கன நேரத்துக்குள் மொத்த பறவைகளும் காது கிழிவதைப் போல கீ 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 என கத்தி அங்கும் இங்கும் அலைமோதின. மரக்கொப்புகள் மோதி இலைகள் சிதறி உதிர்ந்தன. மேலே என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மரக்கொப்புகளை அண்ணாந்து பார்த்தபடி அவர்கள் இருந்தனர். கொப்புக்குள் பறவைகள் அம்பை போல காற்றை கிழித்து கொண்டு பறந்தன. பெரும் பருந்து ஒன்று இவர்களின் தலையை உரசி கொண்டு போனது. கூட்டம் மொத்தமும் என்ன என்று தெரியாமல் முழித்த போது திடீரென பழையன் பெரும் குரல் எடுத்து கத்தினார். காக்கா விரிச்சிடா, போய் ஒளிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. காக்கா விரிச்சி அப்படின்ற ஒரு பருந்து வகை. மொத்த கூட்டமும் கண்ணிமைக்கும் நேரத்தில் சிதறி பாறைகளின் ஓரம் விழுந்து சரிந்தனர். கரும்பாறையை ஒட்டி கீழே சரிந்து பாறையோடு பாறையாக ஒட்டினான் நீலன். மற்றவர்கள் அங்கும் இங்குமாக இடுக்குகளில் புதைந்தனர். பாறையின் இடுக்கில் இருந்த நீலன் சட்டென திரும்பி பார்த்தான். கபிலர் தன்னந்தனியாக நின்று கொண்டிருந்தார். அவருக்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. மின்னல் வேகத்தில் கபிலரின் மீது பாய்ந்தான் நீலன். அவர் நிலை குலைந்து மண்ணில் சரிந்தார். அவரை கீழே போட்டு அமுக்கியபடி கிடந்த நீலன் தலையை மட்டும் தூக்கி மேலே பார்த்தான். பறவைகளின் வேகம் மொத்த மரத்தையும் உலுக்கிக் கொண்டிருந்தது. கீ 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 என காடே நடுங்குவது போல் ஓசை வந்து கொண்டிருந்தது. புதருக்குள் இருந்த ஒரு பெரும் விலங்கு தாவி வெளியேறியது. பாறை ஓரத்தில் இருந்த மற்ற இரு இளைஞர்களும் நீலனை நோக்கி பாய்ந்து புரண்டனர். மண்ணில் சரிந்து குத்துட்டிகளை கையில் பிடித்தபடி அண்ணாந்து மரத்தை பார்த்தனர். அவர்களின் கண்கள் அலைமோதின. அவர்கள் யாராரும் காக்கா விருச்சியை பார்க்க கூட முடியவில்லை. பாறையோடு பாறையாக குத்த வைத்தபடி அமர்ந்திருந்த பழையனின் கண்கள் மட்டும் அதை துல்லியமாக பார்த்து கொண்டிருந்தன. நின்று நிதானமாக அது வேட்டையாடியது. அங்கும் இங்குமாக பறவைகளின் உடல் துண்டு துண்டாக சிதறின. ஒரு பெரும் பருந்தின் தலையை வாள் கொண்டு சீவுவதைப் போல அதன் கூர் மூக்கால் வெட்டி எறிவதை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார் பழையன். துடிக்கும் அதன் கழுத்துக்குள் காக்கா விருச்சியின் அலகு இருந்தது. அதன் இறக்கைகள் மெல்ல அசைய காற்றில் பறந்தபடியே அது பருந்தின் ரத்தத்தை குடித்துக் கொண்டே சென்றது. நீண்ட நேரத்துக்கு பிறகுதான் கிழவனின் குரல் வெளியே கேட்டது, போயிருச்சுடா என்று. கீழே கிடந்தவர்கள் எழுந்தார்கள். கிழவன் பார்த்த திசை நோக்கி பார்த்தபடி இருந்தன மற்றவர்களின் கண்கள். ஆனால் அவர்கள் கிடந்த இடத்திலிருந்து அதை பார்க்க முடியவில்லை. மரங்களின் அசைவும் பறவைகளின் ஓசையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கினர். கபிலர் கையை ஊன்றி மெதுவாக எழுந்தார். உடம்பெங்கும் சிராய்ப்புகள். பாறை ஓரத்தில் செடி கொடிகளும் பதுங்கி கிடந்தவர்கள் எழுந்து வந்தார்கள். அவர்களின் கண்கள் அங்கும் இங்குமாக அலைமோதி கொண்டுதான் இருந்தன. அது கொன்று போட்ட பருந்தின் உடல் சரிவில் இருந்த செடிகளுக்குள் கிடந்தது. ஒருவன் அதை எட்டி பார்க்க முயன்றான். அதை பார்க்க வேண்டாம் என்று கத்தினான் பழையன். அவன் திரும்பிவிட்டான். கிளைகளின் ஆட்டம் நிற்கவில்லை. பழுத்த இலைகள் உதிர்ந்து கொண்டே இருந்தன. கபிலர் கேட்டார், என்ன பெயர் சொன்னீர்கள்? பழையன் சொன்னார், காக்கா விருச்சி, வவ்வால் இனத்தை சேர்ந்த ரத்தம் குடிக்கும் பறவை. காக்கா விருச்சி அப்படின்றது ஒரு வவ்வால் இனத்தை சேர்ந்த ரத்தம் குடிக்கும் பறவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேள்விதான் பட்டிருக்கிறேன், இன்றுதான் இதன் தாக்குதலை பார்க்கிறேன், ஆனாலும் அதை பார்க்க முடியவில்லை என்றான் நீலன். அது மரங்களில் இருக்கும் சிறு பறவைகளை வேட்டையாடாது, பற பாறைகளின் பொந்துகளில் இருக்கும் பருந்து இனங்களைத்தான் வேட்டையாடும். பருந்துகள் வானில் பறந்து இதனிடமிருந்து தப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த பருந்துகள் மரத்துக்குள் உள்நுழைந்து தப்பிக்க அங்கும் இங்குமாக அலைமோதியது. பருந்தின் இந்த கூச்சலால் மற்ற பறவைகள் எல்லாம் அலறி அடித்தன. இனி உங்களுக்கு எப்போதாவது சந்தேகம் ஏற்பட்டால் மரங்களை பார்க்காதீர்கள். பக்கத்தில் இருக்கும் மலை பாறைகளை அண்ணாந்து பாருங்கள். பருந்தோ கழுகோ சிதறி பறந்தால் அது காக்கா விரிச்சுதான் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று இளைஞர்களுக்கு குறிப்பு சொன்னார் பழையன். இதற்கு முன்னால் நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று பழையனை பார்த்து கேட்டார் கபிலர். பார்த்திருக்கிறேன். கை கெட்டும் தொலைவில் உட்கார்ந்திருந்த என் மனைவியின் பிடரியை தனது அலகால் தட்டிவிட்டு பறந்தது. பின்மண்டையில் இருந்து ரத்தம் பீரிட அவள் என் உள்ளங்கையில் சரிந்தபடி செத்து போனாள் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு பழையன். அதாவது பழையன் அவங்களோட மனைவியை வந்து இந்த காக்கா விரிச்சு தான் வந்து கொன்றிருக்கு. அதன் பிறகு யாரும் பேசிக்கொள்ளவில்லை. கால்கள் மட்டும் நடந்து கொண்டிருந்தன. ஊர் பழைச்சியின் அருந்த பின்மண்டை நரம்பு நீலனுக்கு நினைவிருந்தது. அப்போது அவன் சின்னஞ்சிறுவனாக இருந்தான். ஆனாலும் அன்று பழையன் அழுத கண்ணீர் அவனுக்குள் வற்றாமல் தேங்கியிருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு மௌனம் கலைத்து பழையன் சொன்னார், கொற்றவை விழாவுக்கு முன்னர் பறவைகளின் ரத்தம் காற்றில் தூவப்படுவது நல்ல நிமித்தம். பள்ளத்தில் சரிந்து கொண்டிருக்கும் மனிதனின் கையில் அகப்படும் கொப்பு போல இருந்தது இந்த வார்த்தை. தீமையை கனப்பொழுதில் நன்மைக்காக மாற்றி முடிகிற வல்லமை வார்த்தைகளுக்கும் உண்டு. வார்த்தை தரும் ஆறுதலை வேறு எங்கும் தருவதில்லை. மனிதன் முதிரும் போதுதான் மனங்களை கையாள கற்றுக்கொள்கிறான். மனம் விழுந்த பின்னர் எழ வைக்க எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. ஆனால் வீழ்ந்து கொண்டிருக்கும் போது தடுத்து நிறுத்துவதுதான் மிக முக்கியம். வாழ்வின் சாரமேறி கிடக்கும் அனுபவ அறிவால் தான் அதை செய்ய முடியும். அதிர்ச்சி குலையாமல் இருக்கும் இந்த கணத்தில் பழையனின் வார்த்தைகள் அடற்காட்டுக்குள் துணிந்து கால்களை முன்னகர்த்தும் மனவலிமையை கொடுத்தன. ஆனாலும் தயக்கத்தை உடைக்க வேண்டியிருந்தது. யார் முகத்தையும் பார்த்து பழையன் அந்த முடிவுக்கு வரவில்லை. உறைந்த மௌனமே எல்லாவற்றையும் சொன்னது. பின் திரும்பாமலேயே பழையன் சொன்னார், மின்னலை போல வாளை வீசி காக்கா விரிச்சின் ரெக்கைகளை வெட்டி தள்ளியவன் வேள்பாரி அப்படின்னு சொல்லிட்டு வேள்பாரியின் பெருமையை சொல்றாங்க.
வார்த்தைகள் முதுகுத்தண்டை முறுக்கேற்றும் வல்லமை கொண்டவை என்பதை கபிலர் உணர்ந்த தருணம் இது. உள்ளுக்குள் உறைந்து கிடந்த அதிர்ச்சியை கிழவன் பொடி பொடியாக்கினான். எல்லோருக்குள்ளும் ஆவேசமிக்க ஆர்வத்தை தூண்டினான். பாரி வாள் சுழற்றிய கணத்தில் சரிந்த காக்கா விருட்சியின் இடப்புற இறக்கையை பற்றி காது நரம்பு விடைக்க சொல்லிக் கொண்டு நடந்தான் பழையன். கபிலரின் கண்களுக்கு முன்னர் ஒரு வீரக்கதை அரங்கேறிக் கொண்டிருந்தது. கபிலருக்கு இயல்பாகவே கதை கேட்கும் ஆர்வம் இருக்கிறதுனால இப்ப வந்து பழையன் பாத்தீங்கன்னா வேள்பாரியின் வீரத்தை பற்றி கதையாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதோட பகுதி ஆறு வந்து நிறைவு பெற்றது. தொடர்ந்து ஒளிப்புத்தகம் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வந்து உங்களுக்கு காணொலி வந்து பதிவேற்ற உடனேயே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவை வந்து நீங்க வந்து இன்னும் நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்ற மாதிரி இருந்தா கமெண்ட் செஷனை வந்து லைட்டா ஒரு ஸ்வைப் பண்ணுங்க. அதுல வந்து ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் வந்து இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லீடர் போர்டில் வந்து பாயிண்ட் சேரும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ல போகும். இது மூலியமாவே நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு ஹைப் கொடுங்க. தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.